ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் இப்போ மலேசியாவில் இல்லை, இந்தியாவில் தான் இருக்கிறேன். இப்போ சிம்பிளாக நம்ம கத்திரிக்காய் சாம்பார் எப்படி வைக்கலாம் பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். புளிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க, அது ஊறட்டு. ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பருப்பு வந்து ரேஷன் கடை பருப்புனால அதை நான் கொஞ்சம் நல்லா ஊற்றி வாஷ் பண்ணி 2 விசில் விட்டு ஃபஸ்ட்டில் அவிச்சு வச்சுக்கிடுவோம். அவிச்சு வச்சுட்டு வைக்கும்போது சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டு அவிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம காய்கறியெல்லாம் நம்ம அரிஞ்சு வச்சுருவோம், கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். நமக்கு தேவையான காய்கறி 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை கத்திரிக்காய்னாலும் எடுத்துடுங்க, தேவையுள்ள கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுடுங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பூண்டும் எடுத்து உரித்து வச்சுடுங்க தேவைக்கு. நம்ம வந்து நான் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். 3 வெங்காயத்தை வந்து சாம்பாருக்கு உள்ளே ஆட் பண்ண போகிறதில்ல, ஒரு வெங்காயம் தான் ஆட் பண்ணணும். வந்து 2 வெங்காயம் வந்து நம்ம தாளிக்கிறது தான் வைக்கணும். பாருங்கள், சூப்பராக வெந்துட்டு பருப்பு இந்த பாசிப்பருப்பு மாதிரி வெந்துட்டு அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க 4 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகா, 3 தக்காளி எல்லாம் இது கூட ஆட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டையும் கொஞ்சமாக வெங்காயமும் உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் இது கூட ஆட் பண்ணி இது கூட மசாலாலாம் போட்டு நம்ம வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு சுவையான கத்திரிக்காய் சாம்பார் கிடைக்கும். சும்மா அப்படியே வச்சிடாதுங்க. பருப்பு கொஞ்சம் வெந்திருக்கனால நமக்கு ஈஸியாக இருக்கும். பாசிப்பருப்பு மாதிரியே இருக்கும். கறி ஒரு ஃபீலிங்காக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுடுங்க. அரை டீஸ்பூன் போட்டால் போதும், அதிகமாக போடாதீங்க. அப்புறமா சாம்பார் பொடி நான் 3 ஸ்பூன் போட்டேன். உங்களுக்கு எரிப்புக்கு தக்கன போட்டுடுங்க. சின்ன ஸ்பூனாக 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள், உங்களுக்கு எவ்வளவு தேவையோ எவ்வளோ போட்டுடுங்க. நான் கொஞ்சம் நிறையவே போட்டிருந்தேன் பெருங்காயத்தூள், ஏன்னா அந்த பருப்புக்குள்ளே ஸ்மெல்லு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதை மிக்ஸ் பண்ணி இது கூட ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா பருப்பு வந்து கொதித்து வெளியே சிந்திரக்கூடாதுல்ல, அதனால குறைச்சி தண்ணி ஊற்றிக்கிடுங்க. புளி தண்ணி கொஞ்சம் புளியை நல்லா பிணைஞ்சி தண்ணி அது கொஞ்சம் வச்சுட்டு புளி கொஞ்சமாக ஊற்றுங்க. ஏன்னா 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து புளி குறைச்சி ஊற்றினா போதும். எல்லாம் ஊற்றி மூடி போட்டுருங்க. மூடி போட்டு இதில் வந்து 3 விசில் விட்டால் போதும். நான் இதை அரை லிட்டர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை எவ்வளோ வச்சுடுங்க. ஏன்னா நிறைய தண்ணி வைக்காதுங்க, ஏன்னா பருப்பு கொதித்து வேகும்போது சிந்தலா செய்யும். இங்கே குறைச்சி தண்ணி வச்சுடுங்க. வச்சு 3 விசில் விட்டுருவோம். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 2 ஸ்பூன் உப்பு போட்டுருங்க, மறந்துடாதீங்க. நான் இப்போ தான் போடணேன். 2 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 3 விசில் விடுவோம். 3 விசில் விட்டுட்டு அப்புறமா நம்ம பார்த்தா அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியும். வீட்டில் இந்த எல்லா காய்கறியும் போட்டு தான் சாம்பார் வைக்கணும்னு இல்லை, ஒவ்வொரு காய்கறியும் போட்டே நம்ம சாம்பார் வைக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துட்டுருக்கு.
எவ்வளோ அழகாக மசிஞ்சிட்டு பார்த்தீங்களா? இது வந்து எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. நம்ம ரேஷன் கடை பருப்பு மாதிரி எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா இருந்துச்சு. பிள்ளையும் நல்லா சாப்பிட்டான். அப்பா அம்மா எல்லாருமே நல்லா சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் வந்து இனி கொஞ்சம் தாளிச்சிட்டா இதை விட சூப்பராக இருக்கும். நம்ம வெந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுருவோம். டேஸ்ட்டு பார்த்தேன், உப்புலாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. நாங்கள் உப்பு ரொம்ப சேர்க்க மாட்டாங்க அப்பா, அதனால் குறைச்சியே வச்சுட்டேன். பேன் எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. சூடானதும் கொஞ்சம் கடுகு தாளிப்புலாம் போட்டுருவோம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அது கூடலாம் நான் கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். அது கூடல ஒரு 3 கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை பட்டை மிளகா, பட்டை மிளகானா முழு வத்தல் போட்டிருக்கிறேன். அப்புறமா 2 வெங்காயம் அதையும் ஆட் பண்ணதுக்கு நான் வச்சுருக்கிறேன். நல்லா நல்லா இது பொன்னிறமாட்டு நல்லா வசங்கிட்டு நல்ல பொன்னிறமாக வதங்கின அப்புறம் தான் நம்ம கலக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சாம்பாரை தூக்கி இதில் ஊற்றணும். ஊற்றும் போதே நல்லா டேஸ்ட்டாக, நல்லா கொதிக்கும் போதே நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். நீங்களும் திருப்பி இதே போல் வச்சு பாருங்கள், என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் வச்சேன். அந்த காய்கறி எல்லா காய்கறியும் போட்டு தான் வைக்கிறேன். இல்லை, தண்ணி தேவைக்கு ஊற்றிக்கிடுங்க. எங்களுக்கு தண்ணி இவ்வளோ வேணும்னு நான் ஒரு சட்டி நிறையா வச்சுருக்கேன், ஒரு பாத்திரம் நிறையா. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை அவ்வளோக்கு வச்சுக்கிடுங்க. பாருங்கள், சூப்பராக கொதித்து வந்துட்டு சுவையான கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.